அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வாகன ஓட்டிகளுக்கு முக்கிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள், தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக போக்குவரத்து துறை என்ன முக்கியமான அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டது என்பது பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வாகன ஓட்டிகள் புதிய விதிமுறைகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக வாகன ஓட்டிகளுக்கு அவ்வப்போது புதிய விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் இப்போ வாகன ஓட்டிகள் நம்பர் பிளேட்டை சரியாக பயன்படுத்தப்படவில்லை என்றால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதற்கு முன்னதாக இப்போ ஒரு சில நபர்கள் வந்து அதாவது வாகன ஓட்டிகளிடம் லஞ்சங்கள் பெறுவதாக மக்கள் குற்றம் சாட்டி வராங்க. அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் தற்போது போக்குவரத்துறை அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது வாகன ஓட்டிகள் தவறு செய்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாலும் அவர்களிடம் லஞ்சம் பெற்றுக்கொள்ளக்கூடாது என தற்போது போக்குவரத்துறை அறிவிக்கப்பட்டனர். அதன்படி லஞ்சம் வாங்கிய மூன்று நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டும் இல்லாமல் வாகன ஓட்டிகள் இருவருமே கட்டாயம், அதாவது வாகனங்களில் செல்லக்கூடிய அனைத்து நபர்களும் ஹெல்மெட் அணிய வேண்டும். வாகன ஓட்டிகள் கட்டாயம் லைசன்ஸ் வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இன்சூரன்ஸ், லைசன்ஸ் உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களும் கட்டாயம் வைத்துக் கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக வாகன ஓட்டிகள் கவர்மெண்ட் எந்த சைஸில் நம்பர் பிளேட் கொடுத்தாங்களோ அதை மட்டுமே அவர்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். அவர்கள் டிசைன் பயன்படுத்தக்கூடாது. நம்பர் பிளேட்டில் எந்த ஒரு டிசைனும் பயன்படுத்தக்கூடாதுன்னு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறுவர்கள் கட்டாயம் வாகனங்களை ஓட்டக்கூடாது. அப்படி ஓட்டினால் அவர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். வாகன ஓட்டியில் அனைவரும் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் என இதற்கும் ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வாகன ஓட்டிகள் சிக்னல்களை சரிபார்த்து உரிய திசையில் செல்ல வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. சிக்னல் சரிபார்க்கும் போது அவர்கள் வெள்ளை கோடை தாண்டி நின்றால் அவர்களுக்கும் அபராதம் வசூலிக்கப்படும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அனைத்து மாவட்டங்களிலும் விரைவில் சாலைகளில் ஸ்பீட் பிரேக்கர் குறிப்பாக வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது எந்தெந்த வாகனங்கள் எவ்வளோ வேகத்தில் செல்லப்பட வேண்டும், எந்தெந்த வாகனங்கள் அதிவேகமாக சென்றால் அவர்களுக்கு மொபைல் மூலியமாக நம்பர் பிளேட் ஸ்கேன் செய்து அபராதம் விதிக்கப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.